பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட upcoming promo. இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, meena கவர்மெண்ட் ஜாப் பார்க்கறதுனால கவர்மெண்ட் குவார்டர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக எனக்கு வேலையை வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் குவார்டர்ஸ் கொடுத்தா நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு senthil சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நமக்கு தான் எங்கள் வீடு இருக்கும்போது நம்ம எதுக்கு தனியாக போகணும், நானும் அங்கே போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம meena. இப்போ நம்ம pandiyan வராப்புல. pandiyan வந்த உடனே gomathi கிட்ட 1 லட்ச ரூபா பணம் இருக்குமா, சரக்கு கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை 62,000 தான் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே meena தானா முன் வந்து, நீங்க கொடுத்த 10 லட்ச ரூபா அப்படியே என்கிட்ட இருக்கு, அதை வேணா கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம pandiyan ஏன் இன்னும் கடனை அடைக்க சொல்லி தானே கொடுத்தேன், ஏன் இன்னும் கடனை அடைக்காம வச்சிருக்க அப்படின்னு pandiyan வாங்க மறுத்தர்றாப்புல. senthil தனியா ரூம்ல போய், உனக்கு அறிவு இருக்கா, நீ எதுக்காக பணத்தை இன்னும் கொடுக்காம வச்சிருக்கன்னு அப்பா கிட்ட சொல்ற, அந்த பணத்தை என்கிட்ட கொடு, நம்ம குவார்டர்ஸ் போனோம்னா அங்க பர்னிச்சர்லாம் வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசுறாப்புல. மீனாவுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. நீங்க வேணும்னா தனியா அந்த குவார்டர்ஸுக்கு போய்க்குங்க, நான் இந்த வீட்டை விட்டுலாம் வர முடியாது அப்படின்னு செந்தில திட்டிவிட்டு போயிடுறாங்க நம்ம meena. இருந்தாலும் senthil ஓவரா தான் ஆடுறாப்புல. ஸோ senthil லஞ்சம் கொடுத்து தானே வேலைக்கு சேர்ந்தாப்புல. கூடிய சீக்கிரமே வேலைக்கு ஆப்படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.